ஒருவருக்கு எனக்கு செல்வம் குறைவாக இருக்கிறதே என்று வருத்தப்படுவார்கள். இன்னொருவரை பார்த்து பார்த்து தனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று ஆசைப்படுவது மனித இயல்புதான். நாம் எல்லோருக்கும் ஆசை இருக்க வேண்டும், ஆனால் பேராசை இருக்கக்கூடாது. தம் பொருள் மீது வைப்பது பற்று, ஆசை. பிறர் பொருள் மீது வைப்பது பேராசையாகும். அதனால் அந்த பேராசை, பிறர் பொருள் மீது வைக்கின்ற பேராசை நமக்கு இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன என்று சொன்னால், நாம் செருப்பில்லையே என்று கவலைப்படுவதை விட காலே இல்லாதவரை பார்க்கின்ற போது நமக்கு கால் கொடுத்திருக்கிறானே இறைவன் என்று மகிழ வேண்டும். ஓட்டு வீட்டில் இருக்கின்ற ஒருவன் மாடி வீட்டுக்காரனை பார்க்கக்கூடாது. கூரை வீட்டுக்காரனை பார்த்தால், நாமாவது இன்றைக்கு ஓட்டு வீட்டில் இருக்கிறோம், மழை பொழிகிறது, இதற்கு ஒரு ஒதுங்கிடமாகவாவது நமக்கு கிடைத்திருக்கிறது, பாவம் கூரை வீட்டிலே மழையெல்லாம் பொத்தி கொண்டு கீழே அவனுடைய வீடெல்லாம் ஒழுகுகிறது என்று கவலைப்படுவான். அப்படி பார்த்தால்தான் நம்முடைய செல்வம் எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறது என்பதை நாம் கீழே இருக்கின்றவர்களை பார்த்து பெருமைப்பட வேண்டுமே தவிர நம்மினும் மேலானவர்களை பார்த்து நாம் பொறாமைப்படக்கூடாது. அதனால் தம்மின் மெலியாரை நோக்கி தமதுடைமை அம்மா பெரிதென்று அகமகிழ்க, தம்மினும் கற்றாரை நோக்கி கருத்தழிக, கற்றதெல்லாம் எற்றே இவர்க்கு நாம் என்று என்று காட்டுகிறது. அதை விட நமக்கு மேலே படித்தவர்களை பார்த்து, படிக்காதவர்களை பார்த்து நாம் எந்த அளவுக்கு படித்திருக்கிறோம் என்று அந்த மகிழ்வு இருக்க வேண்டுமே தவிர, நமக்கு மேல் படித்தவர்களை பார்த்து ஏன் நாம் இன்னும் படிக்கவில்லை என்ற அந்த கருத்து நம்மிடமிருந்து நீங்க வேண்டும் என்பதை நீதிநெறி விளக்கத்திலே குமரகுருபரர் காட்டுகின்றார்.